நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
Welcome to Ragu Vibes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேம்
Irunga bhai.
Game என்னன்னா, இந்த பவுல்ல நிறைய படத்தோட பேர் இருக்கு. மொத்தம் 2 டீம், ஒருத்தர் நடிக்கணும், ஒருத்தர் கண்டுபிடிக்கணும். இதுல மொத்தம் 5 ரவுண்ட் இருக்கு. யார் அதிகமாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். யாருன்னு பார்க்கலாமா?
கிளப்புங்கள்.
ஓகேவா? ஓகேவா?
ஓ குரலி வித்தையா?
பாத்துட்டியா உணர்ந்துற?
ஸ்டார்ட் பண்ணுங்க, டைம் ஓடுது.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
டைம் போகுது, ஏன் கண்டுபிடிங்க.
இல்லடா, வேற ஏதாவது செய்ய வேற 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 டிராகனா? சிகரெட்.
தலைவா
சிகரெட். அதான் டிராகனா?
என் பேர்
பிரதீப் படம்.
என்னங்க பிரதீப் படம் இல்லைன்னு வாயில சொல்றீங்க?
பி
பிசினஸ்லாம் கிடையாது, சாப்பிட கூடாது. 20 செகண்ட், 20 செகண்ட்.
பீஸாவா?
ஐயோ பயமா, அது கடிச்சிட.
அதான் பீஸா.
நான் தான் எழுதுனேன்.
பிசாசா?
இல்ல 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 இல்ல, கையில சொல்லக்கூடாது.
பிசாசு டூவா?
கையில
அது சொல்ல, அதுதான் bro.
Okay okay, winner. என்ன கையில சொல்றது? அதுதான்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
வின்ன.
எப்படி வேற லெவலா?
சரி ஓகே, நாங்கப்பா நாங்க நீ போடா.
கோ.
ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை. ரெண்டா? பார்ட் டூவா? ரெண்டு.
இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
பேசுறாங்களா?
4 செகண்ட்ஸ் தான் இது.
தமிழ் வார்த்தையா? அப்படின்னா சாப்பிட்றதா? சாப்பிட்ற போட்டி பரோட்டா சூரி.
பார்ட்
பறவையா? பரோட்டா சூரி.
Super easy.
அடுத்ததா பரோட்டா சாப்பிட்றது அடுத்ததா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சாப்பிடுற சொல்றா.
இப்படி சாப்பிடுறதா?
கெஞ்சுறதா?
இல்ல, ஏதாவது ஒண்ணு மாறி மாறி பேசிட்டு இருப்போம்ல.
மாத்தி மாத்தி பேசுறதா?
முஞ்சிச்சு முஞ்சிச்சு.
படம் பேர் மாறியா?
புறா வச்சிருக்காரு.
அதுக்கெல்லாம் ரெண்டு மூணு நாலு பேர்.
இப்படி
வார்த்தைங்களா?
இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்,
இப்படி பண்ணலாம், செஞ்சு பண்ணலாம்.
கேமரா பாத்தீங்களா வந்து
கௌரா இவரா?
எவ்வளவு ஈஸிடா. டான்ஸ் மதுரை டான்ஸ் வேற
மாறி நான் என்ன கம்முனு இங்க பாருங்க, ஒரே செய்யதான் படமே.
செஞ்சிருவேன்
இன்னும் மோமாங்க.
சத்திய சோதனை.
ஸ்பான்டேனியஸா யோசிக்க முடியல.
ஸ்பான்டேனியஸா யோசிக்க முடியல.
இதுல தப்பு தப்பா என்னமா அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
ஒரு பாயிண்டா
தமிழுக்கா?
எங்களுக்கு அந்த பேப்பர் பாத்தீங்களா?
நடந்து போய் நடந்து போயிடலாம்.
பாகுபலியா? Part 2.
ஆ okay.
நான் சிரிக்காத சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு.
இப்படிலாம் பண்ணுவது யாருக்கு தெரியும்? இப்படி பண்ண உடனே
ஐயோ ராமா, இப்படி நானே என் மாமா மெயினான பிக்சர் எடுத்து வந்தான் பாருங்க. அவ்வளவுதான். மகேந்திர பாகுபலி. அதான் என் தலையை இறங்கி விட்டேன்.
நீங்க தான் பண்ணுறது முதல்ல.
முடிக்கல பாருங்க அவரு. 2ன்றதால முடிக்கல, பாகுபலினால முடிக்கல அவரு.
அது
உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, ஒண்ணு.
இந்த தடவை நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. கம்முனு இருங்க.
கேள்வி எடுத்து இது பண்ணா முதல்ல.
படத்தை வேற பாருங்க.
இருங்க,
ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.
ரெண்டு வார்த்தை
பேசக்கூடாது.
பேச அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இதை சொல்லலாங்க, இதை சொல்லலாம். ரெண்டு வார்த்தை.
ஐ சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாது. சொல்றேன். என்ன
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இல்லை, பிரிக்கிறதா இல்லையா? ஆ ஆ இப்படின்னா பிரிக்கக்கூடாதா? பிரியாமலி அப்படி படவே இல்லையா? ஆ சேர்ந்துட்டாங்க, பிரியக்கூடாது. என்னடா ஏன்டா அப்படி பண்ற? கோவில், வீடு, வீடு, வி வில்லேஜ் இல்ல, வி.
என்ன சண்டைக்கு வர்றையா?
ஈ என்ன?
பசங்களுக்குள்ள பேசணும் என்ன சொல்லுவோம்?
அவ்வளவுதான். 5 4 3 1.
பேசக்கூடாது. பேசலாலே முடிஞ்சிடும்.
என்னடா
விடாமுயற்சியா?
இன்னொரு நிமிஷம் நீங்க இருந்த உன் தலை இருக்காது.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஐயோ ஐயோ, எங்கேயோ போயிட்டாரு உங்க ஆளு. அடுத்த
அடுத்த தடவை நம்ம ஜெயிக்கிறது யாராலும் தடுக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
2 பாயிண்ட் நாங்க.
மொத்தம் எத்தனை பாயிண்ட்னா? மொத்தம் எத்தனை பாயிண்ட்?
நம்ம முட்டை அவன் 2. ஐயா அந்த சீட்டை கொடுங்க ஐயா, என்னன்னு கொடுங்க முதல்ல. ஐயா
சிந்தனை,
யோசிக்கிறான்.
அறிவு,
மறதி.
இல்லைங்க, அது
அதான் யோசிக்கிறது தான்டா சொல்ற.
வேற
என்ன
டேய் வாய் சொல்லக்கூடாது.
அவங்க மட்டும் பார்த்தாரு.
அது நீ கேட்டுவிடும்.
எப்படின்னா சிந்திக்கிறதா?
சிந்திக்காம இருக்கிறது.
சந்தனம்.
அப்படின்னு ஒரு படம் இது உண்மையிலே.
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நடிச்சு மட்டும் காட்டு.
ஏங்க நீங்க எதை பண்றீங்கன்னு எனக்கே தெரியும். இதுதான் சொல்றீங்களா?
அதான் சொல்றேன்.
படம் தானே இது?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
தளபதி விஜய், அஜித், சிம்பு, தனுஷ்.
நான் அந்த படமே பார்க்கல.
ஏய் பேச என்னடா, அதுதான் செகண்ட் இருக்கு. பேசாத.
அதுல நீங்களே 5 செகண்ட் பேசுறீங்க.
சிலம்பரசனா?
எப்படி
மறதி, ஞாபகம் மறதி.
ஏங்க அதே வேற போங்க, அடுத்து போங்க.
வேற வரல.
படமே பார்க்கல போல.
எனக்கே கேள்வி பேசிட்டே இருக்கு.
ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
என்னடா இப்படி இப்படின்னா என்ன படம்?
ஹலோ,
முடிஞ்சிச்சு.
என்ன
என்னம்மா
யாரா அவன் பேர் தப்பா படிச்சிருக்கான்?
ஐயோ ஒண்ணு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி.
ஏங்க தமிழ் படிக்கிறீங்கன்னு சொன்னீங்கல்லங்க நீங்க.
ஐயா அவன் பேர் தப்பா படிச்சிருக்கான்,
என்ன
இல்ல ஒண்ணு இல்ல எப்பயும் ஒண்ணு இல்ல எப்பயும் ஒண்ணு இல்ல.
நாம ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியே இருங்க. இதை மறுபடியும் பண்ணுங்க.
இல்ல
மறுபடியும் விளையாடுங்க.
என்ன?
மறுபடியும் விளையாடுங்களா?
சரி சரி, திரும்ப வந்து உங்களுக்கு வந்து பேர் ஒரு தப்பா படிச்சாலும் திரும்ப இல்லை, அவர் இன்னொரு திரும்ப ஆப்ஷன் தரேன், அவர் தெளிவாக பார்த்துக்கலாம்.
காட்டுங்க காட்டுங்க. என்ன? இல்ல இல்ல, படம் பேர் என்ன சொல்லுங்க.
ஓகேவா?
ஓகே
தெளிவாக பாருப்பா.
இவரு தெளிவா பாக்குறது பாருங்க. அதான்
அதான் என்னம்னு சொல்லிட்டார்ல.
ஓகே ஓகே. இல்ல இல்ல
தப்புடா,
இல்லைங்க,
படம் பேரே தப்பா?
தப்பா படிச்சு
பேரை தப்பா சொல்லிட்டாரு.
அந்த படம் பேரே கிடையாது.
அந்த படம் இல்ல.
செருப்பு கைட்டு போன போகுது.
ஐயா உங்களை ஏமாத்தி ஜெயிச்சிருக்கலாம்.
இந்தாங்க. படம் பேர் அவன் தப்பா பேசிட்டான், நான் என்ன பண்ண?
அதான் நேர்மையா நேர்மையா விளையாடணும்.
சரி சரி விடு.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஸ்டார்ட் பா.
ஆ சார், சிம்பு
அவரு சொன்னாரா, நான் ஏன் என்கிட்ட மான் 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 புலி வேட்டையாடுறது,
கழுதங்க,
வேட்டைக்காரன்
ஆசு வேட்டைக்காரன், குதிரை. புரியல என்னன்னு. சாமி
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
ராமர்,
நீ சும்மா இருடா, நீ ஏன் சொல்லி போடா அவனுக்கு.
குதிரை மாடு. இப்படி என்னடா,
டோனி ஸ்டார்க்.
டேய் சும்மாறா.
இப்படி என்னடா புரியலடா.
ஐயா 18 செகண்ட் இருக்கு ஐயா.
ஆனா நம்ம தான் நீங்க கம்முனுங்க.
மான் கராத்தேவா? மாடு ஜல்லிக்கட்டு
9 8 7
சான்ஸே இல்லை.
முட்டுறது.
6 5 4.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஐயா
ஏங்க ஏங்க,
யமன்
சத்தம் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆனா நல்லா பண்ணீங்க சீரியஸா.
யமன் விஜய் ஆண்டனி படம்டா.
நல்லா நல்லா பண்ணுங்க.
மாடு தாண்டா பாலை கறக்கும், தயிர்லேருந்து வெண்ணெய் கிடைக்கும்.
அதுதான் மாடு
தோத்துட்டு செவ்ரா தோத்து.
மாடான்னு கேட்டேன், ஆமான்னு சொல்லிருக்கேன்.
மாடு எங்க
எரும மாடு மயிறு.
டேய், கையில இப்படி ஒண்ணு வச்சு பண்ண பெருசா அதை வச்சுக்கிட்டு மீசெல்லாம் முறுக்கி போடணும்.
இப்படியா?
என்ன
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ?
நல்லா தான் பண்ணா. நான் அந்த படம் பார்த்ததே இல்லை ப்ரோ.
சரி வா, வந்து உக்காரு வா, உக்காரு உக்காரு வா, உக்காரு வா, உக்காரு வா, போனா போடு வா.
அவரு பாருங்க, வச்சு மீசெல்லாம் முறுக்கி விடணுமா?
உக்காரு வா, எங்க ஆளுங்க ஒரு சீட்டு கொடு.
நம்ம ஜெயிக்கிற தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் கம்முனு இருக்கேன்.
கூச்சமே இல்ல.
அட போங்கயா,
இப்பதான் ஃபர்ஸ்ட்.
காட்டுங்க ப்ரோ.
இதே மாதிரி பண்ணுங்க, அதான் பண்றேன் நானு.
ஏய், முயற்சி கைவிடாத. டப்புன்னு யாருன்னு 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 ஏதாச்சும் ஒரு சொல்லி யாருன்னு சிம்பாலிக்கா யாரு ஹீரோ பேரு, அது மாதிரி ஹீரோயின், அது மாதிரி.
போலாமா போலாமா? இப்படி வாங்க இப்படி வாங்க இப்படி வாங்க இப்படி வாங்க இப்படி வாங்க. 3 3 2 1 ஸ்டார்ட்.
படம் பேர் ஒரு வார்த்தை தான்.
வாய போடுறா, அதை சொல்லக்கூடாதா?
இது சொல்லிக்கலாம், இதை சொல்லிக்கலாம். ஆ சரி,
என்ன ப்ரோ
அல்லா அல்லா ஆ முஸ்லீம் இஸ்லாம்.
அதுல படம் பேர் சொல்லுண்ணா.
என்ன ப்ரோ இது? வாயை திறந்து பேசக்கூடாது ப்ரோ.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே.
அல்லா என்னோட படம் பேரு விஸ்வரூபமா? ஆ உலகம். ரவுண்டு.
ஈஸி.
வேற என்ன சொல்லி டப்புனு புரிய வைடா.
பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ரஜினியா? ரஜினியா? ரஜினி அல்லா. ரஜினிகாந்த் முஸ்லீம் அடிச்சாரா?
அது என்ன ப்ரோ, ஈஸி தானே ப்ரோ இது.
தெரியல தெரியல.
ரஜினி
ஈஸி ஈஸி.
எனக்கு தெரியாது.
பாப்பா பாப்பா
10 9 8 5
ஏய் கம்முடா.
என்னடா
3 1
பாம்பா
பாபாவா?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
பாம்பா பாம்பு பாம்பு பாம்பு.
ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல,
என்னடா டிம் அடிக்குது?
ப்ரோ, நான் சொன்னதை வச்சு நீ சொல்லு ப்ரோ.
நீங்க சொன்னது வச்சா இல்ல இல்ல, அவன் நாயகத்துல படம் பேரு அவன் தானே எழுதுனான்.
ஏடா அவனுக்கு பதில் தெரியும், அவன் சொல்லுவான்.
நானே ஏய்,
அதான் பாத்தியே.
வாய்ப்பு இல்ல, அப்படியே பண்ணிட்டான்.
அதே படம் பேர் நான் நினச்சி கட்டுவா.
ஆ கண்டுபிடிச்சா சாவடிச்சா உன்னை.
ஹீரோ பேர் தெரியல.
ஆ ரஜினிகாந்த். ஆ ரஜினிகாந்த், முத்து, மாணிக் பாஷா, பாஷா பாஷா.
இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏய் பாருடா, 5 செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டான்.
பாத்தீங்களா?
ஏன்டா சாவடிக்கிற?
ஆனா எனக்கு வந்ததை நான் பண்ண முடியும்.
அவ்வளவுதான் ப்ரோ, முடிஞ்சிச்சு அந்த மேப்.
அதுல கண்டுபிடிச்சிருவான் செஞ்ச உடனே.
செஞ்சுருக்கீங்க. அவர் நல்லா தான் பண்றாரு.
அடுத்த பேப்பர் அடுத்த பேப்பர்.
ஏய் அடுத்த கேமுக்கு என் டீம் வரா நீ.
ஆனா இப்படி எல்லாம் பண்ணாருல்ல, அதெல்லாம் எனக்கே புதுசா இருக்கு. அதெல்லாம் பாக்க.
ஓகே ரெடியா? நைஸ்.
சொல்றாங்க
ரெண்டு.
இந்த விளக்கெல்லாம் பண்ணி அவன் பண்றத பாடுறா,
பி வினை தாண்டி வருவாயா?
அங்க பாடுறா.
என்னங்க என்னங்க
பைத்தியமா இவன்?
என்னங்க எனக்கு காட்டுனீங்களா கதை?
வினை தாண்டி வருவாயா? எதுவுமே காட்டல ப்ரோ.
ஏய் 10
அவன் தாண்டானே ப்ரோ.
ஏதோ ஒண்ணு நடக்குது, ஏதோ கோளாறு இருக்கு, ஏதோ ஒரு கோளாறு இருக்கு.
அவன் நல்லா நடிச்சு, அவன் நல்லா நடிச்சுட்டு அவன் பண்ண பார்த்தேன்.
அவன் அழகா தாண்டுறான் ப்ரோ. அந்த சீனு சிம்பு தாண்டறது தான் படமே.
சரி சரி.
அப்படியா?
ஆ ஸ்டார்ட்.
இந்தியன் 2.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
டேய், வீடியோ எடுத்துட்டு தானே இருக்கா? நீ போற அப்படி வா.
வேற என்ன பண்றது?
ஜம்ப் பண்ணுங்க அங்கிறத.
சரி, பரவாயில்ல.
என்ன ப்ரோ?
நாங்க ஒண்ணு, நீங்க ஒண்ணு.
ஆ
பதத்தை மாறாரு சொன்னேன்.
என்னண்ணா?
Bro timer. ஆகாயம்.
அதேதான் அதேதான்.
வானம்.
ஃபர்ஸ்ட்.
டேய், என்ன வாய்
நிலா.
இங்கிலீஷ்.
ஸ்கை. தலையெழுத்து.
போதானா?
கிளவுடு. சூரியனா?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வார்த்தை இங்கிலீஷ்னு சொல்றாரு அவரு.
வாலு. ரஜினி. ஆ.
படையப்பா.
கத்தி. வேட்டையன்.
கேப்டன் அமெரிக்கா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஷீல்டு. வேற ஏதாவது, வேற ஏதாவது, வேற ஏதாவது. அழகு. ஆ. அழகு வீரனா? ஆ. ஹீரோ பேரை பத்தி சொல்லு.
இன்னைக்கு இன்னைக்கு
இன்னைக்கு இன்னைக்கு தான்.
இன்று. இன்னைக்கு.
சோலி முடிச்சு.
போடா.
சரி இல்லைங்க, அப்படியே வாங்க.
ஆளு நாள் அழகு ராஜா. அதான் ஆளு ஆளுன்னு.
என்னடா வா போக்குற?
அடுத்தவங்களா?
ஆ?
அடுத்தவங்களா?
ஆமா ஆமா, போ, எதுன்னு போ, எதுன்னு போ.
உண்மையிலே இருக்கா?
இப்போ நான் கிராஸ் பண்ணி போட்டேன்.
குடிச்சிட்டு போடா அவன்.
நக்கல்யா அவனுக்கு.
பார்த்து வந்துட்டு போ.
அதுக்குதான் வெயிட்டுக்கு.
ஆனா உண்மையிலே இப்ப ஆக்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஆமாடா
ஆமா ஆமா,
ரொம்ப ஈஸி இது.
காட்டுங்க ப்ரோ.
அதான் அதான், இது ஈஸி தான்,
காட்டுங்க, என்கிட்ட காட்டுங்க.
ஐயா,
ஈஸி தான்.
பாத்துட்டீங்களா?
பாஷாவே நீங்க என்ன பண்ணி தெரியுமா?
பாஷா விடுங்க, இது ஈஸி.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே ஓகே.
பாஸ்ட் பத்தி பேசாதீங்க.
இருங்க இருங்க ப்ரோ.
ரெடியா?
ஆ ரெடி. Time on.
ம்.
வெறும் டைம் ஆயிட்டே சொல்றேன் நான், ரொம்ப ஈஸி தான்.
ரொம்ப இல்ல, அவர் ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கு.
ஆனா உண்மையிலே
ஆ மீசை முறுக்கு.
அவ்வளோதான்.
பா.
Flashback.
நம்ம ஜெயிக்கிறத தடுக்க முடியாது சொல்றேன் நான், கம்முனு இருக்கேன். இந்த தடவை நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, கம்முனு இருங்க. அடுத்த தடவை நம்ம ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு?
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.